ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருந்தேன். அவள் பேர் பிரியங்கா. காலேஜ்லேருந்து நாங்கள் லவ் பண்ணிட்டு இருந்தோம். இவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா இவளுக்கு அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான். அம்மா பேர் இந்திரா, வயசு நாற்பத்தி ஒம்பது. இந்திராக்கு எப்படியாவது பிரியங்காவை நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு ரொம்ப ஆசை. எங்கள் லவ் விஷயம் அவங்க வீட்டில் தெரியாமல் தான் இருந்தது. ஒரு நாள் நான் மெசேஜ் பண்ணிட்டு இருந்தேன் அவளுக்கு. அந்த டைமில் அவங்க அம்மா அந்த மொபைலில் பார்த்தாங்க. பிரியங்காவுக்கு தெரியாமல் அவங்க அம்மாவே மெசேஜுக்கு ரிப்ளையும் பண்ண ஆரம்பித்தாங்க. நான் ஒன்று கேட்டேன், சாப்பிட்டியா அப்படின்னு. ஆ சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியா அப்படின்னு. ஆ சாப்பிட்டேன்னு சொன்னேன். உங்கள் அம்மா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜில் கேட்டேன். எங்கள் அம்மா டிவி பார்த்துட்டு இருக்காங்க, ஏன் திடீர்னு எங்கள் அம்மாவை கேட்குறேன்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணுறாங்க. இல்லை சும்மா தான், நான் உங்கள் அம்மாவை பார்த்ததே இல்லையே அதான் கேட்குறேன் அப்படின்னு. அதுக்கு என்ன, ஒரு நாள் வீட்டுக்கு வா, அம்மாவை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் வந்தது. நான் ஒன்று யோசித்தேன், என்னடா அது பிரியங்கா இப்படிலாம் சொல்ல மாட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் நான் சைலண்ட்டாகவே இருந்தேன், எதுவும் ரிப்ளை பண்ணாமல் ஃபோனை கட் பண்ணிவிட்டு. கொஞ்ச நேரம் கழித்து பிரியங்கா எனக்கு கால் பண்ணான். என்னடா ஃபோனே பண்ணல காலையிலேருந்துன்னா. ஏய் நான் தான் மெசேஜ் பண்ணனே, நீ தானே ரிப்ளை பண்ண அப்படின்னேன். நான் எப்போ பண்ணேன் அப்படின்னேன். போய் உன் மெசேஜ் பாக்ஸ் பாருன்னு. மெசேஜ் பாக்ஸ் பார்க்கும்போது எல்லாமே கிளியர் சேட்டில் இருந்தது. உடனே அவ யோசிச்சா, இல்லையே நான் மெசேஜ் பண்ணல அப்படின்னு. நான் உடனே சரி விடு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்போ எனக்கு தெரிஞ்சு போச்சு அவங்க அம்மா தான் எனக்கு மெசேஜ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. நைட்டு ஒரு பத்து மணிக்கு பிரியங்கா தூங்கிடுவா. நான் சரி மெசேஜ் இப்போ போட்டு பார்ப்போம் யார் தான் ரிப்ளை பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணேன். ஹாய் சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டேன். உடனே அவங்க அம்மா தான் ரிப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க. சாப்பிட்டேன்டா, நீ என்ன பண்ணுறேன்னு கேட்டாங்க. நான் உடனே சொன்னேன், எனக்கு ஊன் ஞாபகமாகவே இருக்குது அதான் அப்படின்னு. ஞாபகமாக இருந்தால் என்ன, வர வேண்டியது வீட்டுக்கு அப்படின்னா. நான் உடனே சொன்னேன், நைட்டு பத்து மணி ஆகுதே, உங்கள் அம்மா எதுவும் சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு. உடனே அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க, நான் வீட்டு மாடி மேலே வந்து நிற்கிறேன் வரியா அப்படின்னு. நானும் சரின்னு சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டேன். அவங்க ஸ்ட்ரீட்டு சைலண்ட்டாக இருந்தது. சரி மாடி மேலே தான் வர சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு போனேன். போனதும் இந்திரா நின்றுட்டு இருந்தாங்க. எனக்கு அப்போவே தெரியும் இந்திரா தான் மெசேஜ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு.
நான் உடனே ஷாக்கிங் ஆகிற மாதிரி, என்னம்மா நீங்கள் இருக்கீங்க அப்படின்னேன். நான் தான் உன்னை வர சொன்னேன் அப்படின்னாங்க. ஐயோ நான் பிரியங்கான்னு நினச்சிட்டேன் அப்படின்னு சொன்னேன். உடனே அவங்க, இல்லை நான் தான் உனக்கு நேற்றுலேருந்தே மெசேஜ் பண்ணிட்டு இருந்தேனே அப்படின்னாங்க. நான் உடனே கேட்டேன், நீங்கள் ஏன் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னு. ஒன்றும் இல்லை, பிரியாவோட அப்பா இறந்து பதினஞ்சு வருஷம் ஆகுது. பதினஞ்சு வருஷமாக நான் தனியாக தானே இருக்கேன். நான் என்ன பண்ணுறது, என் ஆசை என் பொண்ணுக்கிட்டே சொல்ல முடியும், எனக்கும் தான் ஆசைகள்லாம் இருக்குது அப்படின்னாங்க. நான் உடனே சொன்னேன், நானும் பிரியங்காவும் காலேஜ்லேருந்து லவ் பண்ணிகிட்ருக்கோம், நீங்கள் எப்படியாவது எங்கள் ரெண்டு பேருக்கும் மேரேஜ் பண்ணி வச்சிருங்களே அப்படின்னு. உடனே இந்திரா கேட்டாங்க, சரி மேரேஜ் பண்ணி வச்சுருந்தா என் பொண்ணு உங்கள் வீட்டுக்கு போயிட போகிறா, அப்புறம் நான் தனியாகிடுவேன், நான் என்ன பண்ணுறது, எனக்கு பேசுறதுக்கு ஒரு ஆதரவு இல்லாமல் இருக்கே அப்படின்னாங்க. அதுக்கு நான் என்ன பண்ணணும், நீங்கள் வேணால் நம்ம வீட்டுக்கு வந்துடுறீங்களா அப்படின்னு. உடனே இந்திரா சொன்னான், அதெல்லாம் தேவை கிடையாது, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, என் பொண்ணுக்கு கொடுக்குறதுல சந்தோஷம் அது எனக்கும் உன்னால் கொடுக்க முடியுமா அப்படின்னாங்க. நான் உடனே இந்திராவை பார்த்தேன், என்னடா அது இந்த வயசுலேயும் ஆள் பார்க்க நல்லா தான் இருக்காங்க, இவங்கள எதுனா நம்மளை கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நான் சொன்னேன், இல்லை இதுக்கு பிரியங்காவுக்கு தெரிஞ்சால் என்ன ஏதாச்சும் தப்பாக தான் நினைப்பா, வேணாம் அப்படின்னு. உடனே அவங்க சொன்னாங்க, ஒரு பொண்ணு வந்து அவங்களுக்கு நடந்த விஷயங்கள் அவங்களா சொல்கிற வரைக்கும் யாருக்கும் தெரிய போகிறதில்ல, நானும் என் பொண்ணுக்கிட்ட சொல்ல மாட்டேன், நீ என்ன சொல்கிற அப்படின்னா. நான் உடனே பார்த்தேன், சரி எப்படி இருந்தாலும் நம்ம பிரியாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டோம், அவங்க அம்மா கேட்குற சந்தோஷத்தை கொடுத்துடலாமேன்னு சொல்லிட்டு அன்றைக்கி அவங்க வீட்டு மாடி மேலேயே நாங்கள் வேலையை பார்க்க ஆரம்பித்தோம். வேலையை பார்த்துட்டே இருக்கும்போது இந்திரா சொன்னான், இன்னும் எனக்கு வேகமாக பண்ணு, ஏன்னா எங்கள் வீட்டுக்காரர் கூட இந்த மாதிரிலாம் வேகமாக பண்ணதே கிடையாது, எனக்குன்னு சில ஆசைகள்லாம் இருக்குல்ல, அதனால் நல்லா பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒரு முக்கால் மணி நேரம் நாங்கள் சந்தோஷமாக இருக்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் சரி நான் வீட்டுக்கு கிளம்பட்டுமான்னு. சரி எப்போ வருவ மறுபடியும்னாங்க. என்ன எப்போ வரட்டும் அப்படின்னு. காலையில் பிரியா வந்து எங்கேயோ வெளியே போகிறேன்னா பேங்க்குக்கு, அப்போ வந்துடுறியா அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். காலையில் பிரியா கால் பண்ணி பேசிகிட்டு இருந்தேன். என்ன பிரியா என்ன பண்ணுற அப்படின்னு. சொல்லுடா இப்போது இன்னைக்கு கொஞ்சம் பேங்க் ஒர்க் இருக்குது, நான் பேங்க் வரைக்கும் போயிட்டு வரணும் அப்படின்னா. ஆ சரி பிரியான்னு. நீ ஏன் வரியான்னு கேட்டான். நான் ஒன்றே சொன்னேன், இல்லடி எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, நான் அதை பார்த்துட்ருக்கேன், சரி நான் பேங்க்குக்கு போயிட்டு ஒர்க்கை முடிச்சுட்டு கால் பண்ணுறேன் அப்படின்னா. சரின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் அவங்க வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போனதும் இந்திரா சொன்னான், என்ன என் பொண்ணுக்கிட்ட பேசியிருந்தியா அப்படின்னா. ஆ பேசியிருந்தேன், பேங்க்குக்கு போகிறேன்னு சொன்னான், அதான் அவள் போயிட்டு அப்புறம் வந்தேன்னு. அப்புறம் என்ன வா உள்ளன்னா. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நாற்பது வயசில் மேலே இருக்க ஆளுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பயும் ஆசைகளோடு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியாது.
யூஸ்வலாகவே நம்ம ரோட்லேயோ இல்லை பஸ் ட்ராவல்லையோ எங்கேயாச்சும் ட்ராவல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த அபோவ் ஃபார்ட்டி இயர்ஸ் ஆளுங்க பார்த்தீங்கன்னா நம்மளே பார்த்துட்ருப்பாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, அவங்களுக்கு மேரேஜ் ஆகி எப்படியும் ஒரு இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி இருக்கும். அப்போ வந்து அவங்களுக்கு எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்கும். அதுக்கு அவங்க எக்ஸ்பெக்டேஷனை சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணுற மாதிரி அவங்க லைஃப் பார்ட்னர் இருந்திருக்க மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன மைண்ட் தாட்டில் வரும்னா, இந்த காலத்து பசங்க வ நமக்கு தேவையான சந்தோஷங்களை கொடுப்பாங்களே, வேகமாகவும் இருப்பாங்களே, நமக்கு ஃபுல் சந்தோஷம் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த மைண்ட் செட்லேயே இருப்பாங்க. அதனால தான் அவங்கள நம்ம பார்ப்பாங்க. நம்மளும் அவங்கக்கிட்ட பேசினாலும் ஈஸியாக பேசுவாங்க. இப்போ ஒரு இருபது வயசு பொண்ணு இருக்குன்னா நீங்கள் அவங்கக்கிட்ட போயிட்டு பேசினா அவங்க டக்குன்னு பேசிட மாட்டாங்க, சைலண்ட்டாக போயிடுவாங்க. இல்லை யார் நீங்கள் அப்படின்லாம் கேட்பாங்க. இதே இந்த ஏஜ் ஆனவங்களாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பயம் இல்லாமல் பேச ஆரம்பிப்பாங்க. என்ன பண்ணிட போகிறான், மிஞ்சி போனால் நம்மக்கிட்ட பேச போகிறான், என்ன சந்தோஷத்தை கொடுக்க போகிறான், அவ்வளோதான் சொல்லிட்டு கேஷுவலாக பேசுவாங்க. அப்போது இந்திரா கேட்டதும் நான் சொன்னேன், நீங்கள் இந்த வயசுலேயும் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கீங்க, அதுவும் எனக்கு உங்களை ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு. அப்புறம் என்ன, அவள் பேங்க்குக்கு போயிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்துடுவா, அதுக்குள்ளே நம்ம வேலையை பார்த்துலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வேலையை பார்க்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் பேங்க்லேருந்து இவ வரா மாதிரி தெரிஞ்சு ஃபோன் பண்ணான். அம்மா நான் பேங்க் வேலை முடிஞ்சிச்சு, நான் வந்துட்டுருக்கேன். உடனே இந்திரா சொன்னான், பிரியா வந்துட்டாளாம், சரி நீ போறியா அப்படின்னா. சரி நான் போகிறேன்னு சொல்லிட்டு நானும் வந்து அங்கே ஒரு கடை இருந்தது, அங்கே நின்றுட்டு இருந்தேன். பிரியா வீட்டுக்கு வந்ததும் கால் பண்ணியிருந்தா. எங்கடா இருக்கேன்னா, நான் உங்கள் வீட்டுக்கிட்ட தான் இருக்கேன், உங்கள் ஃப்ரெண்டை பார்க்கலான்னு வந்தேன் அப்படின்னு. என் ஃப்ரெண்டா அப்படின்னா. இல்லை இல்லை என் ஃப்ரெண்டை பார்க்க வந்தேன்னு. அப்போ என்ன வீட்டுக்கு வா அப்படின்னா. வீட்டுக்கு வந்து அவங்க அம்மா எதாவது சொல்ல போகிறாங்கன்னு. எதுவும் சொல்ல மாட்டாங்க வான்னு சொன்னான். சரி நானும் போனேன். போனதும் அவங்க அம்மா என்னை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி எப்படிப்பா இருக்க, வாப்பா உள்ள அப்படின்னு சொல்லிட்டு பேசினாங்க. பிரியா உடனே சரி இருங்க நான் போயிட்டு ஃபேஸ்லாம் வாஷ் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவளோட ரூமுக்கு போனான். உடனே இந்திரா என்னை பார்த்து கேட்டா, நம்ம பழகுறது அவகிட்ட சொல்லாத, புதுசாக பேசுகிற மாதிரி பேசுன்னா. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த மாதிரியே ஃப்ரெண்ட்ஷிப்பாக பேச ஆரம்பித்தோம். எல்லாருக்குமே இந்த மாதிரி லைஃபு கிடைக்கும். இப்போது நமக்கு மேரேஜே ஆகுதுன்னு வச்சுங்க, அந்த பொண்ணோட அம்மா வந்து ஹஸ்பண்ட் இல்லாமல் தனியாக இருக்கும்போது மாப்பிள்ளை கிட்ட நல்லா ஃப்ரெண்ட்லியாக பேச ஆரம்பிப்பாங்க. அதுவும் அந்த பொண்ணு ஜாபுக்கு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா காலையில் ஜாபுக்கு போனதும், மாப்பிள்ளை நீங்கள் மத்தியானம் எதுக்கு மாப்பிள்ளை ஹோட்டலில் சாப்பிட்றீங்க, நீங்கள் வீட்டுக்கே வாங்கன்னு சொல்லிட்டுலாம் கூப்பிடுவாங்க. இதுக்கப்புறம் நம்ம சேனலில் எல்லா வீடியோஸ் போடுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Take care friend.